மகள் மீரா இல்லாமல் விஜய் ஆண்டனியின் முதல் பிறந்த நாள், சோகத்திலிருந்து மீள்வாரா? தமிழ் சினிமாவில் இசையமைப்பாளர், பாடகர், நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் என தன்னை சினிமாவின் பலதரப்பட்ட துறைகளில் வெற்றியும் கண்ட கலைஞனாக விஜய் ஆண்டனி வலம் வருகிறார். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி நான்காம் தேதி பிறந்த விஜய் ஆண்டனி இன்று தனது நாற்பத்து ஒன்பதாவது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார். இந்த பிறந்த நாள் விஜய் ஆண்டனிக்கு மிகவும் சோகமான பிறந்த நாள் என்றே கூற வேண்டும். ஏனென்றால் விஜய் ஆண்டனியின் மூத்த மகள் மீரா கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதியில் தற்கொலை செய்து கொண்டார். மகளின் மறைவுக்கு பின்னர் விஜய் ஆண்டனி வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதில் எனது மகள் இறந்த போதே நானும் இறந்துவிட்டேன் என கூறியிருந்தார். இந்த வீடியோ விஜய் ஆண்டனி தனது மகள் மீது வைத்திருக்கும் பாசத்தை பறைசாற்றியது. பலரும் இந்த வீடியோவை பார்த்து கண் கலங்கினர். இப்படியான நிலையில் தனது மகள் மறைவிற்கு பின்னர் விஜய் ஆண்டனி கொண்டாடும் முதல் பிறந்த நாளாகும். மகளை இழந்த வழியிலிருந்து விஜய் ஆண்டனி மீண்டும் பழைய இயல்பு நிலைக்கு திரும்ப வேண்டும் என்பதே அனைத்து ரசிகர்களின் ஆவலாக உள்ளது.